சிலுக்குது சிங்கம் குதிக்குது ஆத்தா விளையாடுறா, அடி அங்காளம்மா ஆத்தா விளையாடுறா. அங்கம் சிலுக்குது சிங்கம் குதிக்குது ஆத்தா விளையாடுறா, ஓ அங்காளம்மா ஆத்தா விளையாடுறா. ஆதி சிவனோடு பாதி உடலானவளா ஆத்தா விளையாடுறா, அமானந்த கூத்தாடுறா, அடி அங்காளம்மா ஆனந்த கூத்தாடுறா.
ஓஹா.
கட்டிய கணவனைய காலால் மேதித்தவளா ஆத்தா விளையாடுறா, அவ ஆனந்த கூத்தாடுறா.
ஓஹா.
அம்மா கட்டிய கணவனைய காலால் மேதித்தவளா ஆத்தா விளையாடுறா, அவ ஆனந்த கூத்தாடுறா.
ஓஹா.
கஞ்சூலி கப்பார கைய பிடித்த விட்டு அத்தா விளையாடுறா, கஞ்சூலி கப்பார கையில் பிடித்து விட்டு அத்தா விளையாடுறா.
ஓஹா.